தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்த பிறகு மீண்டும் பள்ளிகள் எப்போது துவங்குவது, அடுத்த கல்வி ஆண்டுக்கான ஏற்பாடுகள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து நாளை அமைச்சரான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் அதிகாரிகள் பங்கேற்கும் ஆலோசனைக் கூட்டம் சென்னையில் நடைபெற உள்ளது. வெப்ப அலை ஜூன் 15 வரை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் நிலையில் அடுத்த ஒரு சில தினங்களில் பள்ளிகள் திறக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. இது தொடர்பாக விவாதிக்க நாளை ஆலோசனைக் கூட்டமானது சென்னையில் நடைபெற உள்ளது. கடும் வெப்பம் காரணமாக பள்ளிகளின் திறப்பை 10 நாட்கள் தள்ளி வைக்கலாமா, அதனை ஈடு செய்ய மாதத்தில் 2 சனிக்கிழமைகளில் பள்ளிகளை செயல்படுத்தி அந்த விடுமுறை நாட்களை சரி செய்து கொள்ளலாமா உள்ளிட்ட முக்கியமான விவரங்கள் இதில் ஆலோசிக்கப்பட உள்ளது. கடந்த ஆண்டு கோடை வெயிலை கருத்தில் கொண்டு 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு ஜூன் 7ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட்டது. பள்ளிகள் கோடை வெயிலின் தாக்கத்தால் காலதாமதமாக திறக்கப்படுவதால் பள்ளி வேலை நாட்களில் எண்ணிக்கையை சரி செய்ய மாதத்தில் 2 சனிக்கிழமைகளில் பள்ளிகள் செயல்பட்டு அந்த விடுமுறை நாட்கள் சரி செய்யப்படும் என்று அமைச்சரான அன்பில் பொய்யாமொழி ஏற்கனவே தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.